Kanni ராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற போறாங்க. அதாவது கன்னி ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம எல்லாரும் சொல்லுவோம், பார்த்துருப்பாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நீ கன்னி ராசிக்காரனா இருப்ப, கவலைப்படவே தேவையில்லை, எல்லாம் அப்படியே உன்னை சுத்தி எப்ப பார்த்தா பெண்கள் கூட்டம் இருக்கும், உன்னை சுத்தி எப்ப பார்த்தா ஆண்கள் கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெண்களாக இருந்தால் ஆண்களையும் ஆண்களாக இருந்தால் பெண்களையும் இயல்பா சொல்லிடுவாங்க. ஆனா அதோடைய செயல்பாடுகள் உணர்வுபூர்வமா புரிந்து கொள்ளாமல் தன்னை சுத்தி ஒரு கூட்டத்தை மட்டும் வச்சுட்டு அவங்க யார் உண்மையானவங்க, உண்மையான பாசம் காட்டுறவங்க அப்படின்னு சொல்லி தெரியாம குழப்பத்துல ஒரு பதட்டமான அழுத்தத்துல இருக்கிறது நம்ம கன்னிராசி நண்பர்கள் தான் அதிகமா. ஏன்னா நீங்க வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிருவீங்க. ஓ, நம்ம கிட்ட உண்மையா பாசம் காட்டுறாங்க, ரொம்ப அன்பா இருக்காங்க, ஸோ அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் ஃபாலோ பண்ணலாம், உறவுல இவங்கெல்லாம் உண்மையானவங்க, நம்ம இவங்களுக்கு உதவி செய்யலாம், நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல அப்படின்லாம் நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் தன்னுடைய தேவைகளை பயன்படுத்தி கொள்ள உங்களை பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதனால தான் உங்களை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்தில் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்க கூட ஒரு அஞ்சு பேர் கூட இருக்கட்டும், ஐம்பது பேர் கூட இருக்கட்டும், அதில் பத்து பர்சன்டேஜ் தான் உங்க கூட ரியாலிட்டியாக இருக்கவங்க. மீதி தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தேவைக்கு உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்கரேஜ் பண்ணி உங்களை டிஸ்கரேஜ் பண்ணவங்க தான் அதிகமான நபர்கள் என்பது என்னுடைய கருத்து. ஸோ சரியாக இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆற்றலும் திறமையும் கொண்ட நம்மளுடைய கன்னிராசினியர்களில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதத்திலிருந்தே ஏதோ வாழ்கிறேன், ஏதோ இருக்கேன், ஏன் வாழ்கிறேன், எதுக்கு வாழ்கிறேன்னு தெரில, இந்த அழுத்தம் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இந்த ஒரு ஒம்பது மாதம் அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு விடா பிரச்சனை. கன்னிராசியில் பிறந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மன அழுத்தம், மிகப்பெரிய டாமினேஷன், ஏண்டா அப்படிங்கிற மாதிரி அழுத்தத்தை ஒன்பது மாசம் காலமா கொடுத்துருக்கு கிரகங்கள். டிசம்பர் எண்டுலேருந்தே உத்தர நட்சத்திரத்தை கிரகங்கள் பாதிப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சன. ரெண்டரை மாசமா ஐயா முடியலை, எங்க அப்பா என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காங்க, என் மகன் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்க, என் குடும்பத்தில் உள்ளவங்க யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டேங்கான்னு அவங்களையே அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் ரொம்ப ஒரு அழுத்தத்தை கொடுத்துச்சு. எதுக்கு இந்த இடத்துல இருப்போமா, பேசாம சிவனேன்னு சொல்லி போயிடுவோமா, சித்தனா போயிடுவோமா, சிவன் போக்குன்னு போயிடுவோமா, பேசாம பிளாட்ஃபாரத்தில் போய் படுத்து கூட நிம்மதியாக தூங்கிடுவோமா, வீட்டில் தூங்குறதுக்கு பேசாம வீட்டுக்கு போகவே விருப்பம் இல்லைங்க அப்படிங்கிற வார்த்தைகளை உத்திர நட்சத்திரக்காரங்க கடந்த ரெண்டரை மாசமா பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக நான் சொல்ற விஷயங்கள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்க சுய ஜாதகம் வலிமையா இருந்தா மனசுக்குள்ளேயே சொல்லியிருப்பீங்க. சுய ஜாதகம் வலிமை இல்லாமல் இருந்தால் இந்த கிரகம் உங்களை ஆளுமை கொள்ளும் போது என்ன ஆகும், உங்களுக்கு வெளிப்படையா பேச வேண்டிய வார்த்தைகள் வந்திருக்கும். இவ்வளவு வித்தியாசம். ஓகேவா? ஸோ இந்த அழுத்தம், கவலை, வருத்தம் இதெல்லாம் விலகிருமா? என்னென்ன மாற்றங்கள்லாம் இந்த மார்ச் மாசத்துல நீங்க பெற போறீங்க அப்படின்னா, இந்த மாதம் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகள், பலவிதமான மகிழ்ச்சிகளை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். குழந்தைகள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும். உங்க குழந்தைக்காக காத்திருப்பவங்க, ரொம்ப நாள் குழந்தைகளுடைய செயல்பாடுகள் கிடைக்குமா கிடைக்குமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவே மாட்டேங்க அப்படின்னு ஃபீல் பண்ற நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு நிறைய நாளாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி திருமணம் முடியவே மாட்டேங்கி ரொம்ப ரொம்ப போராடியாச்சு. இந்த ஜாதகம் பார்த்தா அந்த அவங்க பொறுத்த இல்லைன்றாங்க, நம்மகிட்ட பொறுத்து இருந்தால் அவங்க பொறுத்த இல்லைங்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கு, அல்லது குடும்பம் பிடிக்காம போயிருது, இல்லை எங்களை அவங்க கேர் பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற விஷயங்கள்ல திருமணம் தடைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு வருத்தப்படுற நேயர்களாக நீங்கள் இருந்தால் உறுதியாக சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான முன்னேற்றமான காலங்களை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த வெற்றிகளையும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகள் உண்டு. பணப்புழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணம் இல்லைங்கிற தட்டுப்பாடு இல்லாமல் பணப்புழக்கம் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை செயல்படுத்துவீங்க. கன்னி ராசிக்கு ஏழாம் இடத்துல உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்ததிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியை டைரக்டா ஏழுல உட்காந்து உங்களை பார்க்கறது வந்து உங்க ராசியின் அதிபதியுமே சேர்ந்து இணைந்து பார்ப்பதுனால பண பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது விலக போகுது. பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்கலாமா, நான் புதிய தொழில் தொடங்கி வெற்றி பெற முடியுமா அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா கன்னி ராசியில சித்திர நட்சத்திரக்காரங்களும் அஸ்த நட்சத்திரக்காரங்களும் தைரியமா தொடங்கிடலாம். அதே உத்திர நட்சத்திரக்காரங்களாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் கொஞ்சம் வாட்ச் பண்ணிட்டு தொடங்குவது ரொம்ப நல்லது. தொடங்க வேண்டாம் நான் சொல்லலை, அப்படி தொடங்கணும்னு ஆசைப்பட்டா என்ன பண்ணணும், உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறோம், குழந்தை பாக்கியம் கிடைக்குமானா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான ஆற்றல் மார்ச் மாதம் கோச்சார ரீதியான கிரகங்கள் மார்ச் மாதம் இறுதிக்குள் கொடுப்பதற்கான சூழ்நிலையை தருகின்றன. வீடு விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது வீடு விற்கிறதுக்கு முயற்சி எடுத்து வீடு விற்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா வீடை விற்று அதன் மூலமாக அடுத்த கட்ட நகர்வு செல்வதற்கான வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. நிலங்கள் வாங்கி வைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கோச்சார ரீதியான கிரகங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போது உங்களுடைய மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நீங்கள் யார்ட்டாலும் போய் உடனடியாக பேசிடுவீங்க. ஒரு பக்கத்தில் பஸ்ஸில் போனால் கூட என்ன பண்ணுவீங்க, நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. அவங்கள்ட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எந்த ஊர், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு விசாரித்து பேசி ஒரு நட்பு வச்சுக்கிருவீங்க. ஆனால் அந்த சில விஷயங்களில் கட்டாயமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஒரு புதிய நட்பு உருவாகுதுன்னா அந்த நட்பில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய கௌரவத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல்கள், செயல்பாடுகள், கோச்சார ரீதியான கிரகங்கள் சில நேரங்களில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து விடும். ஸோ அதனால கொஞ்சம் யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கிட்டால் வெற்றி உண்டு. நம்மளுடைய கன்னிராசி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. உங்களோட தனித்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வருவீங்க. குடும்பத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மாமனார் மாமியார் வந்து இவ்வளவு நாள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க கூட உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்துக்கிட்டு உங்கள்கிட்ட வந்து செயல்படுவாங்க, பேசுவாங்க. அதுபோல் கணவர் மனைவிக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, அவங்க பேச மாட்டேங்கிறாரு, என் கணவர் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசினா போதும், நான் என் கணவர் கூட பேசினா மட்டும் போதும், நான் எப்படி என் அன்பை நான் இன்னும் கொஞ்சம் வெளிப்படுத்துவேன் அப்படின்னா உறுதியாக இந்த மார்ச் மாதம் இறுதியில் உங்களுடைய கணவர் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடன் பேசுவதற்கான வாய்ப்பு, உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. இந்த மாதத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும்னா கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் செலுத்துங்க. அதே போல சின்ன சின்ன சளி இரும்பல்கள் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ அந்த விஷயங்களை ஏதேனும் பாதிப்பு வந்தால் உறுதி என்ன பண்ணுங்க, அருகில் இருக்கும் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம், அதாவது உங்கள் வீட்டில் அருகில் இருக்கின்ற ஸ்தலமாக இருந்தாலும் சரி, அல்லது லாங்காக இருக்கக்கூடிய வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன வழிபாடு அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலில் போய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க உறுதியாக வழிபாடு செய்வது மூலமாக நல்ல மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது.
கன்னிராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல நீங்க வாய்ப்புகளை தேடி போகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பகவான் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ராசிக்கு அதிபதி புதன் நீச்சமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு உழைப்புன்றது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதி தீவிரமாக இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு இரண்டு வருட காலமாக மிக பெரிய அளவுல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. மனதாலையும் உடலாலையும் மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். வெளியில சொல்ல முடியாத சில துயரங்கள்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். நம்ம நிறைய பலன்கள் சொல்லும் போது நிறைய பேருக்கு ஜாதகத்தை பார்த்து அவர்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்கள் தான் எழுபது சதவீதம் பேர் வருவாங்க. அவர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம விவரிச்சு சொல்லும் போது அந்த பலன்கள் சொல்லும் போது நமக்கே கொஞ்சம் நெருடலா இருக்கும். என்னடா இது, இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வருமா? ஒரு சின்னதா ஒரு கோச்சார நிலவரப்படி அந்த கேது உங்களுடைய சந்திரன் மீது பயணிக்கும் போது இழக்க கூடாததெல்லாம் இழந்திருப்பீங்க. எவ்வளவோ ஒரு பொறுமையின் சிகரமாக இருந்தும் கூட இந்த கன்னிராசி அன்பர்கள் அந்த பொறுமைக்கே ஒரு ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகப்பட்டிருப்பீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அந்த அளவுக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு ப்ரெஷர், யாரை நம்பினாலும் ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களை நம்பி இருப்பவர்களை, அதாவது உங்களை சார்ந்து இருப்பவர்களே பாத்தீங்கன்னா உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு குணமுடையவர்களாக இருப்பாங்க. அந்த அளவிற்கு வெளி உலகமே ஒரு பகட்டு உலகமாக இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக மிக பெரிய அளவுக்கு பிரச்சனை. வேலைக்கு போனா வேலையில இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பார்த்து உங்களால ஜீரணிக்க முடியவே முடியாது. அந்த அளவுக்கு வேலையில ப்ரெஷர், எங்க போனாலும் வேலை செய்ய முடியாது. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு நாலு கம்பெனி நீங்க மாறி இருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு பேசாம ஒரு சொந்த தொழில் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற பட்சத்துல அந்த பெற்றோர்களின் உதவியை நாடும் போது அங்க அவர்களினுடைய பேச்சை கேட்கும் போது அது இன்னும் ஒரு மிக பெரிய அளவுல ஒரு மன பாதிப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம விடாப்பிடியாக ஒரு விடாமுயற்சியாக நம்ம சில விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நோக்கி அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு டைம் தான் இந்த மார்ச் மாதம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய ராசி அதிபதி நீச்சமா இருக்கிறாரு. அப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு வேலைகள்ல உங்களுடைய மனமாகப்பட்டது ஒத்து போகாது. இந்த ராசியோட பலனே என்னன்னா உங்களுடைய மனநிலைகளை நிர்ணயிக்கக்கூடிய பலன்கள் தான் இந்த ராசி பலன்கள். அப்படி இருக்கும்போது ராசி அதிபதியே நீச்சமா இருக்கும்போது உங்களுக்கு அங்க ஒரு திருப்தியின்மை இந்த மாசத்துல இருந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு பெரிய லெவல்ல தான் ரீச் ஆயிருப்பீங்க, நல்ல ஒரு வரவேற்பு த இருக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு மீடியா ஃபீல்ட்ல எல்லாம் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு திறமைக்கு உங்களை ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. நூறு சதவீதம் அந்த ஒரு திருப்தியின்மை உங்களுக்கு இருக்கும். அதுதான் அந்த நீச்ச கிரகங்கள் உங்களுக்கு மிக பெரிய அளவு தொந்தரவை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகளை தேடி நகரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மார்ச் மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு அந்த குடும்பத்தினால நிறைய பண வரவுகள் உங்களுடைய கலத்திரத்தினால, அதாவது திருமண உறவுகள்னால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம், ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உழைக்கக்கூடிய ஒரு நேரம், அவர்கள்ட்ட இருந்து ஒரு வருமானம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து திருமண உறவுகள்னால ஒரு நல்ல ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சியை அடையக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா சுக்கிரன் அங்க உச்சமாக இருக்கிறதுனால அதிகப்படியான குடும்பம் தான் என்னை இந்த அளவுக்கு காப்பாத்தி வெளியில கொண்டு வந்துச்சு அப்படின்ற சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த குடும்பத்தினால மிக பெரிய அளவுக்கு நன்மையை அனுபவிப்பவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். எப்போ வேணாலும் நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த மார்ச் மாதத்துல இருந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. வேலை செய்யக்கூடியவர்கள் அந்த வேலை அலுவலகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள். ஏன்னா உங்களுடைய ஆஹ் ஆறாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் மாதத்தின் இறுதியில உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்துல வர்றதுனால இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு வேலைங்க இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றது, இப்படி அந்த வேலையில ஒரு வட்ட வளையம் போட்டுட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல கன்னிராசி என்பர்கள் நீங்க புது முயற்சிகள் எடுக்கலாமா, நானு வீடு வாங்கலாமா, இல்ல புதிதாக ஏதாவது சொத்துக்கள் சேர்க்கலாமா அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிறார். அதனால இந்த மாதம் புதிதாக முயற்சிகள் செய்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, சொந்தமாக ஏதாவது சொத்துக்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்ல சில பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு மட்டுக்குமே நீங்க ஆபீஸ் வச்சிருப்பீங்க, போன்லயே எல்லாமே கன்சல்டேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாம் எல்லாருமே நீங்க ஒரு ஆபீஸ் எடுக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்கும். நமக்கு நேரம் சரியில்லையே, எப்பதான் நல்லா நம்ம ஒரு ஆபீஸ் எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்ற போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அது எல்லாமே இந்த மாதத்துல தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மாணவ பருவங்கள் இந்த காலகட்டத்துல எழுதக்கூடிய தேர்வுகள் எல்லாமே மிக சிறப்பாக எழுதி முடிக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனா உங்களுடைய அந்த முயற்சி தான் ரொம்ப கடினமா இருக்கும். என்ன செஞ்சாலும் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல தோல்வியை சந்திச்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இந்த மார்ச் மாதத்துல. அதனால மாணவ பருவங்கள் இந்த மார்ச் மாதத்துல நல்ல ஒரு தெம்போடையும் தன்னம்பிக்கையோடையும் தேர்வை எழுதுங்க. கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு முழு சதவீதமான ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உயர் படிப்புக்கு போலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். அடுத்து உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த அரசாங்க உத்தியோகம்ன்றது இந்த மாதத்துல ஒரு கன்ஃபார்மாக ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாரெல்லாம் நீங்க தேர்வு எழுதி ஒரு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம்ன்றது ஒரு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து குழந்தை சம்பந்தமான சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறுல இருந்தாரு. ஆறாம் வீட்டுல சனி பகவான் இருந்ததுனால அந்த குழந்தை பேர்ல ஒரு தடையாகவே இருந்தது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்துல ஏழாம் இடத்திற்கு போடுவதனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம்ன்றது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் அமைவதற்குண்டான ஒரு பாக்கியமாக தான் இருக்கும். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். திருமணம்னாலே இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள்ல ஏமாற்றத்தை சந்தித்தவர்கள் இந்த திருமண முயற்சிகள்ல இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். திருமணம் சம்பந்தமாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாலே அங்க ஒரு மனவேதனையும் ஏமாற்றமும் தான் அதிகமா இருந்துட்டு இருக்கு கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக. அதனால திருமண முயற்சிகள் அப்படின்னு வீட்டுல யாராவது சொன்னாலே அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அதுல ஒரு பயம், மனவேதனை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயமே நமக்கு வேண்டாம் அப்படின்னு அதை ஒத்தி வச்சுக்க கூடிய இருக்கக்கூடிய அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய ஏழாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் வலுவா இருக்கு. அடுத்து ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குருவும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுக்கு அமைஞ்சே தீரணும். அமையலைன்னா உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குதுன்னு அர்த்தம். யார் யாரெல்லாம் திருமண முயற்சிகள் ஏற்பாடு பண்றீங்களோ நூறு சதவீதம் இந்த மார்ச் மாதத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் அமையும்.